ஏழையாக இருப்பது, பணம் இல்லாமல் இருக்கிறது, நான் நேர்மையாக இருக்கேன், நான் வந்து என்னதான் கஷ்டப்பட்டாலும் நான் வந்து நேர்மையாக இருக்கேன். நீங்கள் நேர்மையாக தான் இருக்கணுங்க, அதுக்காக நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் நேர்மையாக இருங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் நேர்மையாக தான் இருக்கணும், ஆனால் அதுக்காக நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த ஏழ்மை அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு நல்ல குணம்னு நம்ம நினச்சிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் மிக நம்ம ரொம்ப நல்லா இருக்கிறோன்னா ஏ ஏழையாக தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இது உண்மை கிடையாது அப்படின்னு முதல்ல நீங்கள் ஆழமாக என்னைக்கு நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் முழுமையான வாழ்க்கையை அனுபவிக்கவும் உணரவும் வெளிப்படுத்தவும் முடியும். இது நடக்காமல் அது நடக்காது. அப்போது உங்களுடைய செல்ஃப் எக்ஸ்பிரஷனை நீங்கள் உங்களை நீங்கள் வெளிப்படுத்தணும், எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? அப்போ தான் ஒரு மனித வாழ்க்கை முழுமையடையும்னு பார்த்தோம் பார்த்தீங்களா? அது நடக்க விடாமல் தடுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஏழ்மை தான், பணம் இல்லாத நிலை தான், வறுமை தான். இதுதான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற முதல் எதிரி. உங்களுடைய முதல் வில்லன் யாருன்னா ஏழ்மை, வறுமை. நீங்கள் செல்வ செழிப்பான ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய முழுமையான வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் யோசிக்கணும், எனக்கு முழுமையான வளர்ச்சி வேண்டுமா அல்லது நான் குறை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஏழ்மை நிலை வேண்டுமா? பதில் உங்களுடையது. நீங்கள் முழுமையான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய அந்த பதில், இந்த ஏழ்மை எனக்கு வேண்டாம், செல்வ செழிப்பு தான் எனக்கு வேணும், எனக்கு தேவையில்லாத நம்பிக்கைகள் எனக்குள்ளே இருக்க வேண்டாம், எனக்கு தேவையான நம்பிக்கைகள் இருந்தால் போதும் என்கிற அந்த மனநிலைக்கு நீங்கள் வர வேண்டும். ஒருவனுக்கு தேவையான அளவுக்கு பணம் இல்லாமல் அவன் தன் முழு திறமையையும் ஆன்மீக வளர்ச்சியையும் அடைய முடியாது. ஆன்ம முன்னேற்றம், ஸ்பிரிச்சுவாலிட்டியை பற்றி நம்ம பேசுகிறோம். பெரும்பாலும் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை பற்றி பேசும்போது ஏதோ ஒரு துறவரம் தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி, இதுதான் ஒரு அறம், இதுதான் வந்து சரி, எல்லாவற்றையும் முற்றிலும் துறந்து விட வேண்டும், எதன் மேலும் நாம் பற்று வைத்து விடக்கூடாது அப்படிலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டியா, இதுதான் ஆன்ம முன்னேற்றமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கிடையாது. இது ஒரு பார்ட், இது ஒரு பகுதி, இது ஒரு பகுதி. ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற ஒரு மிகப்பெரிய மரத்தினுடைய ஒரு கிளை தான் இந்த பகுதி. இது மட்டுமே முழுமையான ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது.